இன்றைய ஆலிம்கள் சந்திக்கும் மிகப்பெரிய சவால் மாணவர்கள் என்ற தலையங்கத்தில் திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய வழிகாட்டு குழு தலைவர் மற்றும் மஸ்ஜிதுல் ஃபதஹினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி எம் முகமது பசீம் தாவூதி ஃபாசில் ரஷாதி ஹஸ்ரத் அவர்கள் இப்போது நமக்கு மத்தியிலே கருத்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹுவல்லதி பாஸ ஃபில் உம்மியீன ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. ஸதகல்லாஹுல் அலீம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹிக்மத்து லால்லத்துல் முஃமின் ஃபஹைசு வஜதஹா ஃபஹுவ அஹக்கு பிஹா அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக் வ ஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் கூறி ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் அன்பும் அருளும் அவனது மகத்தான கருணையும் கிருபையும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், உலகத்தில் உள்ள மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் பாக்கியம் பெற்ற இந்த மஜ்லிஸில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் பேர் அருளும் பெரும் கருணையும் பாதுகாப்பும் என்னென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் பெரும் கருணையால் திருச்சி ராஜியா அரபிக் கல்லூரியின் சார்பாக லஜனத்துர் ராலியா சொற்பயிற்சி மன்றத்தின் துவக்க நிகழ்ச்சியை முன்னிட்டு வருங்கால ஆலிம் பெருமக்கள் இந்த சமுதாயத்தை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கக்கூடிய வகையில் இன்றைய ஆலிம்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சவால்கள் என்ற தலைப்பில் ஒரு அற்புதமான கருத்தரங்கம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு எனக்கு முன்னால் பல்வேறு உலமா பெருமக்கள் அற்புதமான கருத்துக்களை சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் எனக்கு பின்னாலும் மிக சிறந்த அறிவு ஞானம் பெற்ற இந்த சமுதாயத்தோடு ஒன்றோடு ஒன்றிணைந்த உலமா பெருமக்கள் அரிய பல கருத்துக்களை இன்ஷா அல்லாஹ் சொல்ல இருக்கிறார்கள். இந்த கருத்தரங்கத்திலே இன்றைய ஆலிம்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் இன்றைய மாணவர்கள்தான் என்ற ஒரு தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மாணவர்கள் ஒரு கட்டுக்குள் அடங்காத ஒரு நிலையில் இருப்பதை நாம் அனைவருமே இன்றைக்கு ஒத்துக்கொள்வோம். மாணவர்கள் என்று சொன்னால் ஒன்று இமாம்கள் சந்திக்கக்கூடிய மக்தப் மாணவ மாணவியர்கள், இன்னொன்று முதர்ரிசுகள், அரபு கல்லூரியினுடைய பேராசிரியர் பெருமக்கள் அவர்கள் சந்திக்கக்கூடிய பட்ட வகுப்பு ஆலிம்களுக்காக ஓதக்கூடிய பட்ட வகுப்பு மாணவர்கள். நான் இரு படி மேலே போய் ஆலிம்கள் சந்திக்கக்கூடிய சவால்களிலே இந்த மாணவர்கள் என்ற தலைப்புக்கு மேலாக மாணவிகள் என்றும் சேர்த்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஏனென்றால் இன்றைய காலத்திலே மக்தப் மதரசாக்கள் எவ்வளவு முக்கியமோ, பட்ட வகுப்பு ஆலிம் பெருமக்களுடைய மதரசாக்கள் எவ்வளவு முக்கியமோ, அதுபோல இந்த காலத்தின் சூழ்நிலையிலே நிஸ்வான் மதரசாக்களும் முக்கியமாக இருக்கிறது. அதையும் நாம் கையாள வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கிருபையினால் நாங்கள் மக்தபிலே ஓதுற காலத்திலே ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னால மக்தபுகளிலே ஓதிக்கொண்டிருக்கும் காலத்திலே எங்கள் அசர்த் ஒருத்தர் இருந்த ஆனாமோனா அபுபக்கர் அசர்த்துன்னு சொல்லி, அல்லாஹ் அவருடைய மன்னரை வெளிச்சமாக்கி வைப்பானாக. அவங்க ஆலிம் கிடையாது, தன்னுடைய சொந்த அறிவில் ஓதுனவங்க. அவர்களிடத்திலே கற்ற அந்த கல்வி ஞானம்தான் இந்த நிலைக்கு எங்களை உயர்த்தி நிற்கிறது.
ஒரு நாள் மதரசாக்கு போகலன்னு சொன்னால் இங்கிட்ட ஒரு பையன் நிற்பான், இங்கிட்ட ஒரு பையன் நிற்பான். இவன் ரெண்டு காலையும் தூக்கிடுவான், இவன் ரெண்டு கையையும் தூக்கிக்கிடுவான். இப்படி அந்த இடத்துல நிற்க வச்சிருவான். ஒரு பிரம்பு வச்சிருப்பாங்க அசர்த்து, அதில் வந்து அடி விழுவோம். அதில் எத்தனை நாள் வரலையோ அத்தனை அடி விழுவோம். அந்த அடிகளுக்கு அன்றைக்கு எங்களுக்கு சுமையாக இருந்தது. அந்த அடிகளை வாங்கியதற்கு பின்னால வீட்டில் போய் சொன்னா வீட்டில் சந்தோஷப்பட்டாங்க, மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அப்பொழுதெல்லாம் எல்லா மதரசாக்களையும் ஒரு சொல்லி தருவாங்க, எந்த இடத்தில் அசரத்மார்கள் அடிக்கிறார்களோ அந்த இடத்தை நரக நெருப்பு தீண்டாது அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே அடிக்கப்பட்ட காலங்கள் அது. ஆனால் இன்னைக்கு அப்படியெல்லாம் செய்ய முடியாது. இன்னைக்கு சரி, இன்னைக்கு மதரசாக்கள்ல பெரம்பே இல்லை. இன்னைக்கு பெரம்பே வைக்கிறது இல்லை மதரசாக்கள்ல. எந்த அசரத்திடத்தில் அடி வாங்குவதை பாக்கியமாக கருதிய காலங்கள் அது. என்னுடைய உஸ்தாதுகளிடத்திலே அடி வாங்கியதை பாக்கியமாக கருதிய காலங்கள். ஒரு பெரிய கட்டை வச்சிருப்பாங்க அசரத்து, பெரிய கட்டை, இந்த மரக்கட்டை. அந்த மரக்கட்டையில சங்கிலி போட்டிருக்கும். சங்கிலி யார் மதரசாக்கு வரலையோ தொடர்ந்து அவர் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு அந்த கட்டையை கழுத்துல மாட்டி சங்கிலியோட காலில் கட்டி தெரு தெருவா இழுத்துட்டு வருவாங்க. அன்றைக்கு மாணவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள், பெற்றோர்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் கல்விகளிலே உலமாக்களிடத்திலே இஹ்லாஸ் இருந்தது, தரம் இருந்தது. அந்த ஆலிம்களால் இந்த சமூகத்தில் பெரிய மாற்றங்களை உருவாக்க முடிந்தது. ஆனால் இன்னைக்கு இது எதுவுமே இப்ப சொன்னா அப்படி ஒரு காட்டு மிராண்டி காலமா இருந்தது என்று கேட்கக்கூடிய நிலையில இன்றைக்கு மாணவ சமுதாயம் இருக்கிறது. இன்னைக்கு யாருமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. மக்தப் மதரசாவுக்கு வரக்கூடிய பிள்ளைகளுடைய நிலை ரொம்ப மோசமாக இருக்கிறது. அவன் கடைசி நிமிஷத்துல வர்றான், கடைசி வேகமாக ஓடி போயிடுறான் மதரசாவுக்கு. யாரையும் ஒரு வார்த்தை கண்டிக்க முடியல. இன்னைக்கு என்ன நிலைமைன்னு சொன்னா பிள்ளைகளை கண்டிக்கிறதற்கு அப்பாற்பட்டு அறிவுரை சொல்ல முடியல. அறிவுரை, டேய் இப்படி செய்யாதடா, நின்றுகிட்டு சிறுநீர் கழிக்காத, இந்த கையில தண்ணி குடிக்காதேன்னு சொல்லி அறிவுரை சொன்னா கூட முறைக்கிறான். அறிவுரை சொன்னா கூட முறைக்கிறான். என்ன நீங்க சும்மா சும்மா என்னையே சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கறான். என்னையவே குறி வச்சு குறி வச்சு பேசுறீங்கன்னு சொல்றான். எதனாவது மீறி எதனாவது சொன்னாலோ அல்லது கண்டிச்சாலோ அடுத்த நிமிஷம் அந்த குடும்பம் வந்து பள்ளிவாசல்ல நிற்கிது. குடும்பமே வந்து நிற்கிது பள்ளிவாசல்ல. யார் என் பிள்ளைய வந்து திட்டினது, என் பிள்ளைய யார் திட்டினதுன்னு கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாங்க. இதெல்லாம் நான் வாழ்க்கை அனுபவிச்சதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நானும் அனுபவித்தேன். என்னுடைய கட்டுப்பாட்டில் என்னுடைய பொறுப்பில் இருந்த ஆசிரியைகளும் இதை சந்தித்திருக்கிறார்கள். குடும்பமே வந்து நிற்பாங்க, எப்படி என் பிள்ளைய சொல்லலான்னு.
இப்படி ஒரு சமுதாயத்தை நாம் இன்னைக்கு கையில் எடுத்துருக்கிறோம். அதே மாதிரி அரபிக் கல்லூரி மாணவர்களுடைய நிலை இன்னும் பரிதாபமாக இருக்கிறது. இன்னைக்கு எல்லா மதரசாக்கள்லையும் சில மதரசாக்கள் விதிவிலக்காக இருக்கலாம். பெரும்பாலான மதரசாக்களிலே மாணவர்களை தக்க வச்சு கொள்வதற்காகவே மாணவர்கள் விரும்பக்கூடிய வகையிலே மதரசாவுடைய சட்டத்திட்டங்கள் மாற்றப்பட்டு விட்டது. மதரசா இல்லடா ஓடிடுவான், ஓடி போயிடுவான். என்ன பட்டம் இந்த வருஷம் பட்டம் தர்றீங்களா இல்லை அங்கே போய் பட்டம் வாங்குவான்னு கேட்குறான். அஞ்சாவது முறை ஓதிட்டு ஏழாவது முறையில் போய் பட்டம் வாங்கிட்டு ஓடியாந்துடுறாங்க. மதரசால மிரட்டுறாங்க. செல்போன் இன்னைக்கு நிர்பந்தமாக அனுமதிக்கப்பட்டு விட்ட ஒரு நிர்பாக்கியமான சூழ்நிலையில இன்னைக்கு மதரசாக்கள் நிலைமை, மாணவர்கள் நிலைமையில் இருக்கிறது. அது கைக்கு என்னைக்கு போச்சோ அவன் மதரசாவில் ஆசிரிய பெருந்தகைகளுடைய கட்டுப்பாட்டிலிருந்து வெளியே போயிட்டான். ஏகப்பட்ட கலாச்சார சீரழிவுகள், சண்டை சச்சரவுகள், மதரசா மாணவர்களுக்குள்ளான கோஷ்டி மோதல்கள், இஹ்லாஸ் என்ற தன்மை போயிடுச்சு. ஓதுற காலத்திலேயே காசு சம்பாதிக்கிற குணம் வந்துருச்சு. ஓதுற காலத்திலேயே காசு சம்பாதிக்கிறது. ஓதி கொண்டிருக்கும் போதே ஒரு சிறந்த பேச்சாளராகவோ அல்லது அழகாக கிராத் ஓதுனாலோ உடனே மைண்ட் மாறிடுது. எதுக்காக ஓதுறோம்? நல்லா பயான் பண்ணணும், கிராத் ஓதணும், இதான் நமக்கு வந்துருச்சே. உடனே எங்கேயாவது வேலை வாய்ப்பு கிடைஞ்சா உடனே போய் இமாமத்தில் சேர்ந்துறார். அவர் ஒரு ஆலிம் ஆயிடுறார், அவர் ஒரு இமாம் ஆயிடுறார். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டிருந்த நேரத்தில் தான் ஜமாத் உலமா ஒரு கட்டுப்பாடு போட்டுச்சு. ஜமாத் உலமாவில் முக்கியமான பொறுப்புக்கு நீங்கள் வருவதா இருந்துச்சுன்னா நீங்கள் ஆலிம் பட்டம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா சில சமயங்களில் அவர்கள் தான் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நிலையில இருந்தார்கள். ஜமாத் உலமா பார்த்துச்சு, ஆஹா இதனால தரமான ஆலிம்களுடைய தகுதி போகுதேன்னு சொல்லி பட்டம் பெற்றவர்கள் மட்டும்தான் ஜமாத் உலமாவுடைய பொறுப்புக்கு வரணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி மக்தப் மதரசாவுடைய பிள்ளைகள் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை சச்சரவை உருவாக்கி போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் கம்ப்ளைண்ட், அஜத் மேல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க, என் பிள்ளைய வந்து அடிச்சிட்டாங்க. திருச்சியிலே ஒரு பிரபலியமான மதரசாவிலே ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை அடித்தார் என்பதற்காக வேண்டி அந்த தெருவில் உள்ள அத்தனை பேர்களை ஒன்று சேர்ந்து அந்த ஆசிரியரை 2-3 நாட்கள் ஒளித்து மறைத்து வைத்து அவரை பாதுகாக்க வேண்டிய நிலைமை இருந்தது. ஒளித்து மறைத்து வைத்து பாதுகாக்க வேண்டிய இந்த மாதிரியான ஒரு நிலைமைகள் இருக்கிறது. அன்னைக்கெல்லாம் சொல்லுவாங்க வந்து, என் பிள்ளைய வந்து 2 கண்ணை விட்டுருங்க, தோலை அப்படியே உரிச்சிருங்க அவனை அப்படின்ட்டு. அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பிள்ளைங்களை கோச்சிக்கிறல, அப்படி சொன்னாங்கிறதுக்காக அந்த ஆசிரியர்கள் அப்படி யாரையும் தோலை உரிச்சதும் இல்லை. அப்படிப்பட்ட தரமான அந்த பிள்ளைகளிலிருந்து நல்ல நல்ல ஆலிம்கள் இந்த உலகத்துக்கு வந்தார்கள். இது கட்டுப்பாடு இல்லை, சுய ஒழுக்கம் இல்லை, பிள்ளைகளிடத்தில் இஹ்லாஸ் என்ற மன தூய்மை இல்லை.
ஆக இதனால தான் மதரசாவுடைய தரங்கள் குறைஞ்சு போயிருச்சு. இன்னைக்கு மாணவர்களை இன்னைக்கு எதிர்கொள்வது பெரிய சவாலா இருக்குது, பெரிய சவால். இதுல இன்னொரு பக்கமும் பார்க்கணும், ஆசிரியர்களும் இன்னைக்கு சவாலாக இருக்கிறார்கள். ஆசிரியர்களும் இல்லை, தனக்கு பிடித்த மாணவரிடத்திலே ஒரு பார்வை, பிடிக்காத மாணவரிடத்திலே ஒரு பார்வை. இன்னைக்கு நிறைய ஆசிரியர்களுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னா, நல்ல ஓதுற பிள்ளை இருக்கிறாங்களே அவனை மட்டும் கையில எடுத்து அவனை மட்டும் பரிச்சு கொடுக்குறாங்க. அது நல்ல ஆசிரியருக்கு அடையாளம் அல்ல. அவர் சொல்லுவார்கள், மாணவர்கள் மூணு வகை உண்டு. மாணவர்கள மூணு வகை உண்டு. ஒன்று கற்பூரம், கற்பூரம் போன்ற அறிவுடையவர்கள், கரிக்கட்டையை போன்ற அறிவுடையவர்கள், வாழை மட்டையை போன்ற அறிவுடையவர்கள். மூன்று வகையில் இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. கற்பூரம்னா அப்படி சொன்னா உடனே பத்திக்கிறோம், உடனே சொன்ன உடனே உடனே விளங்கிடுவார். இவர் மேல நம்ம அதிக அக்கறை செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர் விஷயத்தை சொன்னா போதும், அவரே எடுத்துக்கிடுவார். ரெண்டாவது கறிக்கட்டை, அதை வந்து கொஞ்சம் ஊதணும், பூண்டு ஊதணும். கொஞ்சம் ஊத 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 அது கப்புன்னு பொடிச்சிக்கிறோம். ஊதலைன்னா அது அப்படியே கறிக்கட்டையாகவே இருக்கும். சில மாணவர்களுக்கு அல்லாஹ் அப்படி ஒரு திறனை கொடுத்துருக்கிறான், 2-3 தடவை 4 தடவை. அதனால தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த செய்தியையும் மக்களுக்கு சொல்லும்போது ஒன்றுக்கு 3 தடவை சொல்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கமாக கொண்டிருந்தாங்க. ஏன்னா பலதரப்பட்ட அறிவு ஞானம் உடையவர்களால எந்த அன்னை ஆயிஷா நாயகி சொல்றாங்க, எந்த விஷயத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 தடவை சொல்வார்கள். பெருமானார் பேசக்கூடிய அந்த பேச்சு தோரணை எப்படி இருக்குதுன்னா, எத்தனை வார்த்தைகள் பேசினார்கள் என்று நாங்கள் எண்ணி விடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி எவ்வளவு வார்த்தை பேசினாங்க நாங்கள் எண்ணிடுவோம், அப்படி பேசுவார்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல ஆசிரியர்களுக்கு உள்ளது. மூணாவது ஒரு வகை இருக்கிறாங்க, வாழை மட்டை. அதை வந்து பத்த வச்சோம்னு சொன்னா அவ்வளவு சீக்கிரம் அது பத்தாது. அதை பத்த வச்சுக்கிட்டே இருக்கணும், பத்த வச்சுக்கிட்டே இருக்கணும். திரும்ப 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 பத்த வச்சா அதுவும் எரிஞ்சிரும். ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும்னு சொன்னா, இந்த மூணாவது நபர் இருக்கிறார அவர் மீது அக்கறை செலுத்தக்கூடியவர்களா இருக்கணும். தன்னிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அத்தனை மாணவர்களையும் அவர்கள் பிரகாசிக்கக்கூடியவராக உருவாக்கணும். ஆனா இன்னைக்கு இந்த கஷ்டங்களை எடுத்துக்கொள்ள விரும்புறதில்லை. உஸ்தாதுகள் வந்து சிரமத்தை மண்டையில ஏற மாட்டேன், அவனை விட்டு தொலைங்க, அவனை நீ வாப்பா, நீ வந்து பாடம் சொல். யாரு அறிவு ஞானமுடையவர்களாக இருக்கிறார் அவர்கள் மீது அக்கறை செலுத்தப்படுகிறது. அதனால இன்றைக்கு மாணவர்களை கையாள்வது பெரிய சவாலான காரியம். மக்தப் மாணவர்களாக இருந்தாலும் சரி, இன்னும் நிஸ்வான் மாணவிகள் விஷயம் எடுத்தால் அது பெரிய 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 பஞ்சாயத்துகள்லாம் இருக்குது அதில். அதனால வந்து நீங்கள் இதெல்லாத்தையும் எதிர்கொள்ளணும். எல்லாற்றையும் எதிர்கொள்றதுக்கு இஹ்லாஸ் என்ற அந்த ஆயுதத்தை நீங்கள் கையில் வச்சீங்கன்னா எந்த சிரமங்களையும் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தையும் அந்த உணர்வையும் அல்லாஹ் உங்களுக்கு தந்துடுவான்.
நம்ம இதை ஒரு வேலையாக ஒரு பணியாக இதை செய்யக்கூடாது. இதை தான் தீனுடைய வேலையாக எடுத்து அல்லாஹுக்காக நாம் அந்த களத்தில் நிற்கும் போது அது மக்தப் மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மக்த அரபு கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நிஸ்வானில் ஓதக்கூடிய மாணவிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் நமக்கு கட்டுப்படவர்களாக ஆகிவிடுவார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அந்த மகத்தான அந்த பணியை ஆற்றக்கூடிய ஆலிம் பெருமக்களுக்கு எல்லா சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமையையும் அந்த இஹ்லாஸ் என்ற மன தூய்மையையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக என்ற துவாவோடு இந்த நல்ல வாய்ப்பை நமக்கு தந்ததற்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.